panithuligal செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு கிருபை பெருகட்டும். இன்றைய தியான வசனம் ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ரெண்டு. தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன் என்றான். கடினமான காரியங்களை சந்திக்க நேரிடுவது இயற்கைதான். கடினங்கள் அதிகமானால் அவற்றை எதிர்கொள்ள தேவனுடைய கிருபையும் அதிகரிக்கும். அதிக சிரமமான வாழ்க்கை மாறும்போது அதிகமாக அவற்றை எதிர்கொள்ளும் தேவ கிருபையும் பெருகும். பாடுகள் பெருகுவது மட்டுமே கிறிஸ்தவ அனுபவம் அல்ல. பாடுகள் பெருகும்போது அவற்றை சந்திக்கும் தேவ கிருபையும் நம்மிடம் பெருகும் என்பதே உண்மை. கொஞ்சம் கிருபை அதிகம் சுமை என்பது கிறிஸ்தவ அனுபவம் அல்ல. சுமைகள் பெருக பெருக கிருபையும் பெருகும். சில நேரங்களிலே அதிகமாகிவிட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நாம் பார்க்கின்றோம். ஆனா கர்த்தரை நேசிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒருபோதும் அவை கிருபைகளை மிஞ்சின பாரங்களாக இராது. பாடுகளை மட்டுமே பாராமல் தேவ வாக்குறுதிகளை சார்ந்து அவற்றை சுமப்பதற்கு போதிய ஆற்றலையும் கர்த்தர் தந்திருப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஒருவரை பார்த்து அவருடைய நண்பர், உனக்கு இத்தனை சுமைகளை சுமப்பதற்கு தேவையான கிருபைகளை கர்த்தர் தந்திருப்பதினால்தான் இவ்வளவு பாரங்கள் உனக்கு என்று பதிலளித்தாராம். ஏன் இத்தனை சுமை, ஏன் இத்தனை சிரமம், ஏன் இத்தனை சோதனை என்ற கேள்விகளைத்தான் மனம் எழுப்புவதற்கு விரும்பும். ஆனால் விசுவாசத்தால் அந்த அளவிற்கு கிருபைகளை தந்து அவற்றை இலகுவாக்கி கொள்ள தேவன் எல்லாம் செய்திருப்பார் என்று சொல்ல வேண்டும். வாழ்க்கை சூழ்நிலைகளின் கடினமான சிரமமான நிலைமைகளை மட்டும் பார்த்தால் மனம் அழுத்தப்பட்டுவிடும். எதையும் எதிர்கொள்ளும் கிருபையின் பலத்தை கர்த்தர் தந்திருப்பார் என்பதே விசுவாசத்தின் உறுதி. எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போவதில்லை என்ற பவுலின் வார்த்தைகள் கிருபையை சார்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. ஒரு பெரிய சவாலை சந்தித்த போது சவுல் ராஜா நிலை குலைந்து போனான். ஏனென்றால் தேவ உறவில் வாழாத அந்த மனிதன் அவன். ஒரு பெரிய நெருக்கடி வந்தால் அதற்கேற்ப தேவ பலன் தனக்கு கிடைக்கும் என்று நம்ப முடியவில்லை. ஆனால் வாலிபனாகிய தாவீதோ தேவனை சார்ந்து வாழ்ந்த அனுபவத்தால் கோலியாத்தை வீழ்த்தும் ஆற்றலை தேவன் தந்திருப்பதை நம்பினான். மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவா? நீர் கர்த்தரை சார்ந்து கொண்ட போதோவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே என்று இரண்டு நாளாகமம் பதினெட்டு எட்டில் வாசிக்கிறோம்.
நாம் தேவனை நம்புவோம். நமக்கு எத்தனை அதிகமான பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனை அதிகமாக தேவனுடைய கிருபை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அத்தனை கிருபைகளுக்கு ஒத்த விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். விசுவாசத்தை நாம் பெருக்கிக் கொள்வோம். தேவனை நம்புவோம். தேவன் நம்மை நடத்துவார், நம்மை தப்புவிப்பார், நமக்கு வெற்றியை தருவார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.